இந்த காணொலியை பார்க்கறதுக்காக இந்த தருணத்தில் நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லோருக்கும் வணக்கம்.
ஐயோ, ஐயோ, என் குடம் போச்சு. ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஏய், அட உங்க திகிரு கூதிய இங்க திரும்பி போடா.
ஏது?
அது நான் தெரியுமா?
வா.
எதுல?
பக்குவா.
ஐயா.
குடு. அப்படி இது எனது இல்ல, இது எனது இல்ல, இது எனது இல்ல, இது எனது இல்ல, இது எனது இல்ல.
ஆ ஓ ஏமா உனக்கு எதுக்குதா?
அவ கூட சேராதன்றாங்க.
பாரு, அவங்க இருக்கிற பாரு.
ஏன் அங்க உட்காந்துக்குது?
அப்ப எப்படியோ என்ன போ.
எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
என்னது என்ன வேணும்? எப்படிங்கிற கவலையே படாதீங்கம்மா. நாளைக்கே என் சண்முகானந்தன் சொல்லி இவளை கிடப்பாத கட்டி ஊர் மேல கட்டிடுற. அந்த ஊருக்கே திஷ்டி பொம்மை வராது உங்களுக்கு.
எங்க வீட்டுக்காரரு எடுத்துட்டு வரதெல்லாம் பூச்சி போட்டு தின்னுங்க.
கிஸ் பண்ணுமா, கிஸ் பண்ணுமா, கிஸ் பண்ணுமா.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் தான் எங்க ஆத்துக்காரு இல்லாதக்குள்ள உம்மு உம்மு உம்முன்னு கிச்சு கொடுப்போங்க.
சும்மா ஏய் ஏய், என்ன ஊரு
இரு இரு, என்ன பால் கறக்கிறதுக்கு ஜெக் எடுத்து போய்க்கிறா இல்லை என்ன பேரு?
இல்லப்பா, அரிசி போட்டு
அது
ஏய் பைத்தா வாங்க.
எனக்கு குடம் வேணும். எந்த எப்ப எந்த
ஏய் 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 திக்கல அது உண்டாக்குது, வாங்க.
எந்த எழுதுது?
வா இங்க வா.
அடிச்சிட்டியா நீ?
ஏன் ஏய் ஏய் அம்மா அடிச்சா வச்சுக்க.
அடிச்சிட்டியா நீ? அடிச்சு
இந்த என்னம்மா அழகு,
என்ன மாதிரி இந்த உலகத்திலே யாரும் அழுக்காக்க மாட்டாங்க, அழகாக்க மாட்டாங்க.
ஏய் அழகாக்க மாட்டாங்க. சத்தியமான உன் அழகு மாதிரி யாரும் வராது.
எந்த சக்காலத்திலும் என்ன மாதிரி இருக்க முடியாது.
ஏய் இப்பெல்லாம் வந்து தெரியுமான்னு கேளு. நீ இப்பெல்லாம் வந்துங்கிறது தானே, உனக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா?
ஆமா, எனக்கு சினிமா பாட்டு பாடு.
ஏய் சினிமா பாட்டு.
சினிமா பாட்டு.
சரி, ஏதோ ஒரு பாட்டு நல்லா பாடுவியா?
பாட்டு நான் சூப்பு சூப்பு தான், சூப்பு சூப்பு தான், சூப்பு சூப்பு தான் பாடுவேன்.
அப்புறம் பாடுமா.
எப்படி பாடணும்?
பாடி போடுவனே.
ஓ, அது அந்த பாட்டு.
இங்க பாரு, இங்க பாரு, செங்கல் முன்னாடி சினிமா பாட்டு பாடு.
சரி. பாட்டா சத்தியமா பாடி விடுவேன் நான்.
அட பாடுமா.
சரி, நான் பாட்டா தான் பாடுறேன்.
ஏமா யார் உக்காந்து நீ பாடுற சினிமா பாட்டை கேட்கறதுக்கோசரம் பாடுமா.
நான் சத்தியமா பாடி விடுவேன்.
அட பாடுமா.
நான் பாடி விடுவேன்.
உங்க அம்மால வாக்கத்தான் பாட்டே பாட்டுங்கிறதெல்லாம் பாடி புடுவனே. நான் பாடி புடுவனே. அத்தான் பாட்டே வா, தப்பே பாட மாட்டேன்.
நான் பார்த்தா மாமா பாடுறேன்.
பாடலாம் போடி. பாடு.
பாட்டும்.
இதெல்லாம் கொடுத்துட்டு பாடு.
இப்ப எனக்கு வராது, எனக்கு அது வராது.
அப்படியே பாடு.
இப்ப நான் பார்த்தா குன்பத்திலே குமரனுக்கு கொஞ்சம் வேலி.
ஏய் ஏய்
சாமி பாட்டு நல்ல பாட்டை பாடி
எப்பா, அது குஞ்சு வலி இல்லை, நெஞ்சு வலி இல்லை சாமி.
ஆ ஆ ஆ ஆ பக்தி பரவசமா பார்த்தா
இந்த அதெல்லாம் பாடா வேறனா அழகா. பக்தி பரசமா வேணாமா, நல்லா கலக்கல் சாங்க பாடுமா.
இல்ல சட்டி பரவசம் பாரு.
ஏய் கலக்கல் சாங்க பாடு.
அதான் சட்டி பாட்டு, ஓம் சக்தி பாட்டு.
என்ன பாட்டு? பாடு.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஏய்
யா
அது ஓம் சக்தி அம்மா.
சரி.
சரி இதை விடு.
ம் ம்
நீ இப்படி வரியே, நீ யாரு? உன் பேர் என்ன?
நான் தான் நான் தான் கண்ணூர் முண்டி கட்ட பொண்டாட்டி.
ஏய் அங்க எந்த கேண்ட போனாடியப்பா?
கண்ட பேரண்ட்ஸ் போராட்டி.
ஓ எனக்கு அப்பயே டவுட்டு. இந்த ஆள் நைட் படுத்து தூங்கும் போது எனக்கு டவுட். எனக்கு பயத்தா கூதி. இது ஒரு பயத்தமா இருக்குது.
வேண்டாம், போடாட்டி போடாட்டி.
ஏமா அவங்க வீட்டுக்காரனா? அவங்க வீட்டுக்காரி நீ
ஆச்சி என்ன அழகு என்ன அம்மா என்ன சீ இறங்கும்
பொண்ணு. ஆமா,
பேசலாம்.
அவன் அழகுக்கும் உன் அழகுக்கும் ஈடு இல்லையா?
நான் வச்சிருக்கிற பூ அழகு வேணாம்.
அம்மா கெண்ட பேரன் மனைவி கெண்ட பேரடிச்சு.
நானும் தான், அது உனக்கு தெரியாதா?
ஆமா இப்ப தெரிஞ்சுக்கணுமா?
நாங்களாம் கல்லு பூஜையிலே இருக்கோங்க.
ஏய் கல்லு பகையில தூங்க.
சரி அப்படி அப்பனா இப்ப ஐயா வராத சுவாமி
ஏய் ஏய் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க போங்க பாரு.
சூப்பர்.
போயிடுச்சு.
அங்க போங்க பாரு.
ஐயோ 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 ஐயோ
ஏ பயத்தா இரு.
இன்னொரு நாளைக்கு இந்த வியாசம் போட விடாத.
ஐயோ
நானும் அடிக்கிறோம், அது ஒண்ணு
போகாதடி.
அதான் முன்ன சொன்ன தேவையா?
என்ன பண்ணி
மாமா மாமா
மாமா ஐயோ ஐயோ
இல்ல இல்ல ஒரே வாட்டி ஒரே வாட்டி.
அடி போடி
ஏய் அடிக்கிறாரு.
அடிக்கிறாரு மாமா.
ஐப்சல் போகாத
நீங்கள் இல்லையா உனக்கு ஆதாரம் கொண்டு வர சாமி. வா. ஐயோ,
ஒரே வழி
எனக்கு குழுலதான்.
ஏய்
வேற காடகத்தை வழியாக போகிறேன். நீ யாரு, எதற்காக என்ன வந்து
நான் என்ன தெரியலையா?
பேர் என்ன?
நான் யாரு?
யாரு?
நான் தான் மாமா.
சொல்றி உம்மால வாங்க சொல்றிய.
நான் யாரு?
ஏய் என்ன பேச சொல்றிய?
நான் தான் கணக்குண்டாட்டி.
ஏய் கெண்ட பேரண்டிச்சி.
ஆமா.
அப்படி வெளி.
லோக மாதா உன்னையே பார்த்தா எங்களை பெற்ற குந்தையம்மா போல தெரிகிறது, வளர்த்த மாந்திரையம்மா போல தெரிகிறது.
ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ,
வழி உன்னையே பார்த்தா எங்களை பெற்ற குந்தையம்மா போல தெரிகிறது, வளர்த்த மாந்திரையம்மா போல தெரிகிறது. வழி
சாமி, பெத்தவள குந்தி தேவினா உனக்கு பொண்டாட்டியா நான் இருக்கிறேன்.
தேவி. ஆஹா,
வளர்த்தவள மாந்திரா தேவினா உனக்கு அப்பாட்டியா நான் இருக்கேன் சாமி.
அதனால ஏய்,
என்ன ஒரே முறை பண்ணு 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 பண்ணு. ஐயோ
ஏய்,
மதாலக்கார மாமா.
சாமி சொல்லுங்க.
ஏ வாழைப்பழம் இருக்குது, எனக்குதான் எனக்குதான் எனக்குதான்.
அண்ணா சொன்ன வார்த்தையை கேட்டு நீதியான வார்த்தை பேசணும். கோபமா பேசி பாக்குற பாரு.
ஐயோ
அடி யாரடி, அடி யாரடி, அடி யாரடி.
உனக்கு தொங்குமா?
ஏய்
ஏ மாம்சது
இப்ப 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 கேளு. சொல்லுங்க.
மாமா, பேரனர் அர்ஜுனன் பெண் என்று அறிந்து உன்னை தழுவிக்கிறேன்.
ஆமா, பெண்ணாதியாக வேண்டும். வேற
ஆமா
அடி யாரடி.
வா
இப்பதான் மெது மெதுவா சாமி கிட்ட வராரு நம்ம கிட்ட.
ஆமாப்பா, சிரிச்சு கொடுப்பாரு.
சொல்லு. அங்கடி இல்லையே.
ஆமா.
ஏய் ஏ, யாரை இருந்தா அரிய தபசுக்கு முன்னாடி யாரா இருந்தாலும் எனக்கு ஒண்ணும் பயம் கிடையாது.
சொல்லு சொல்லு. இரு, நாம என்ன பண்ணுவோம் கானகத்துல?
கண்டா விட மாட்டேன், கட்டி கட்டி பிடிச்சுக்குவேன்.
என்ன பண்ணுவ?
விடமாட்டேங்க, விடமாட்டேங்க.
விட மாட்டேங்க. என்ன அது என்ன
உனக்கு தங்குமா?
எது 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 எது?
இது இது
ஓ, அதே சொல்றியா?
அதுதான்.
நான் என்ன பண்ணுவேன்?
சேராம விட்டா
இந்த மாதிரி நம்ம வார்த்தைக்கு சேர்ந்து வந்தால் இல்லைன்னா
வந்தா பாக்குவேன், இல்லைன்னா உன்னை சாப்பிட்டு விடுவேன்.
ஏ சாப்பிடுறா. அடி அப்படியா?
சாப்பிடுவேன்.
அடி சேராம விட்டால் தின்னாம விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாய். தானத்திலே சிறந்த எத்தனையோ தானம் இருக்கிறது.
இருக்குது.
அன்னதானம், சொர்ணதானம்,
கம்பெனி சேர்ந்தவங்க, நாடக கம்பெனி சேர்ந்தவங்க எங்க போயிருந்தாலும் ஸ்டேஜ் வாங்க தயவு செஞ்சு.
அன்னதானம், சொர்ணதானம், வஸ்திரதானம், பூதானம், கோதானம் என்று சொல்லக்கூடியது.
தானம். ஆமா இருக்கிறது.
தானத்திலே எத்தனையோ தானம் இருக்கலாம். தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
ஆல நான் சிவபெருமான் தவத்துக்கு செல்லாவிட்டாலும் சரி, அண்ணனுக்கு அரசமணி சூட்டாவிட்டாலும் சரி, என் இளையன ஃபேமஸான கல்லிஜெல்லாம் உண்ணாவிட்டாலும் சரி, பத்தினியாகிய பாஞ்சாலிக்கு அவத்தை கொண்டு முடிக்காவிட்டாலும் சரி,
விட்டால் சரி.
வண்டி வேக போய் ஸ்டேஜ் வாங்கப்பா.
என்னை சாப்பிட்டதை உண்டானால் அந்த புண்ணியவான் சாப்பிடம்மா.
சும்மா ஸ்டேஜ் வாங்க.
அப்படியா?
சேராம விட்டால் தின்னாம விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாய். தானத்திலே சிறந்த எத்தனையோ தானம் இருக்கிறது.
இருக்குது.
அன்னதானம், சொர்ணதானம், அன்னதானம், சொர்ணதானம்,
கம்பெனி சேர்ந்தவங்க, நாடக கம்பெனி சேர்ந்தவங்க எங்க போயிருந்தாலும் ஸ்டேஜ் வாங்க தயவு செஞ்சு.
தானம்.
வஸ்திரதானம், பூதானம், கோதானம் என்று சொல்லக்கூடியது.
ஆமா இருக்கிறது.
தானத்திலே எத்தனையோ தானம் இருக்கலாம். தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
ஆல நான் சிவபெருமான் தவத்துக்கு செல்லாவிட்டாலும் சரி, அண்ணனுக்கு அரசமணி சூட்டாவிட்டாலும் சரி, என் இளையன ஃபேமஸான கல்லிஜெல்லாம் உண்ணாவிட்டாலும் சரி, பத்தினியாகிய பாஞ்சாலிக்கு அவத்தை கொண்டு முடிக்காவிட்டாலும் சரி,
விட்டால் சரி.
வண்டி வேக போய் ஸ்டேஜ் வாங்கப்பா.
என்னை சாப்பிட்டதை உண்டானால் அந்த புண்ணியவான் சாப்பிடம்மா.
சும்மா ஸ்டேஜ் வாங்க.
அப்படியா?
சேராம விட்டால் தின்னாம விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாய்.
இப்ப இருக்குது.
தானத்திலே சிறந்தது எத்தனையோ தானம் இருக்கிறது. அன்னதானம், சொர்ணதானம், வஸ்திரதானம், பூதானம், கோதானம் என்று சொல்லக்கூடியது.
ஆ. ஆ. ஆமா.
தானத்திலே எத்தனையோ தானம் இருக்கலாம்.
இருக்கிறது.
தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
ஆல நான் சிவபெருமான் தவத்துக்கு செல்லாவிட்டாலும் சரி, அண்ணனுக்கு அரசமணி சூட்டாவிட்டாலும் சரி, என் இளையன ஃபேமஸான கல்லிஜெல்லாம் உண்ணாவிட்டாலும் சரி, பத்தினியாகிய பாஞ்சாலிக்கு அவத்தை கொண்டு முடிக்காவிட்டாலும் சரி,
விட்டால் சரி.
வண்டி வேக போய் ஸ்டேஜ் வாங்கப்பா.
என்னை சாப்பிட்டதை உண்டானால் அந்த புண்ணியவான் சாப்பிடம்மா.
சும்மா ஸ்டேஜ் வாங்க.
அப்படியா?
என்ன
உன்னை என்னால சாப்பிட முடியல. அதனால ஒரே டைம் பண்ணிட்டு மட்டும் போயமா.
சொல்லி இப்ப பாரு.
கேட்கல, என்ன பண்ண? அது கச்சமா என் கண்கால சிவந்த மீறி இந்த கண்கால அது பாராடி ஒன்றை இந்த பானத்தை இருக்கிறது.
ஏன் இங்க பார். சொல்லு இப்ப.
இது இப்ப என்ன பண்ணோம்? இவரு சேராதுல போயிட்டு என் வீட்டு
சாமி என்ன பண்ணிட்டு போயிட்டாரு? என்ன பண்ணிட்டு போயிட்டாரு?
பண்ணிட்டு போயிட்டா அப்படி ஒரே
என்ன பண்ணிட்டு போனாரு?
ஆந்து உம்பிட்டாரு.
ஏய், அது கூட பண்ண முடியல. வாங்க, இப்ப என்ன பண்ணணும்? சாமி நம்மள கிட்ட வேணான்ட்டு போயிட்டாரு.
போய்விட்டார்.
இப்ப உங்க வீட்டுக்காரன் எங்க போய்ங்கிறான்?
எங்க வீட்டுக்காரரு ஓட்டிட்டு போயிருக்காரு.
ஏ இரு இரு, ராத்திரி பொண்ணு போலீஸ்க்கு அப்பெல்லாம் வரல. இந்த மூதேவி புருஷன் வீட்டு பாக்குறதுக்கோ சண்முகானந்தம் குடிச்சிட்டு பிரசாதம் வாங்குறீங்க. வாடகை சொல்லு.
அவருக்கு வானத்தை யாரு நீ?
ஏய், வானத்தை வாங்கலாம் தந்து. இப்ப என்ன பண்ணலாம்?
இப்ப என்ன பண்ண தெரியுமா? இப்ப வந்தா ஒரு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணா எப்படி இருப்பாங்க?
உங்க வீட்டுக்காரன் வந்தா ஒண்ணுக்கு ரெண்டா போடுவோம் சாமியாரை பத்தி.
பாரு, இவனை விடக்கூடாது, கொஞ்சம் கூட விடக்கூடாது. இந்த பூ பிய்யி, இந்த பூ பிய்யி.
வளையெல்லாம் உடைக்கணும்.
ஆமா, வளையல் உடைச்சிட்டியா? ஐயோ, இதெல்லாம் பண்ணு.
என்னம்மா அங்கெல்லாம் வைக்கிற பூ அம்மா.